இப்போ வந்து நீங்கள் ஒரு படம் எடிட் பண்ணுறீங்க அப்படின்னா டேரக்டர்கிட்ட வந்து ஏற்கனவே கதைலாம் வந்து கேட்டுருவீங்க. ஸோ நீங்கள் எடிட் பண்ணிட்டு இருக்கும்போது சில இடத்துல வந்து உங்களுக்கு இங்கே வந்து ஏதோ ஒரு மிஸ்ஸிங் ஆகுது அப்படின்னாக்கா நீங்கள் திரும்ப ரீஷூட் பண்ணி அந்த சீக்வன்ஸ்லாம் நீங்கள் வந்து கேட்பீங்களா?
நம்ம எப்போ அந்த படத்துல நம்ம ஜாயின் ஆகிறோன்றதை பொறுத்தோம். ஒரு ஷூட்டிங் போயிட்டு இருக்கும்போதே எடிட்டர் அந்த படத்துக்குள்ளேயே போறாங்கன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. சில நேரம் ஏன்னா பிஃபோர் the ஷூட்டுக்கு முன்னாடி நம்ம கிட்ட டிஸ்கஸ் பண்றாங்கன்னா சில எபிசோட்லாம் இப்படி இருந்தா நல்லா இருக்கும்னு நான் ஃபர்ஸ்டே பேசிடுவேன் டேரக்டர்கிட்ட. இந்த எபிசோட் இப்படி இருந்தா நல்லா இருக்கும், இந்த மாதிரி ஷூட் பண்ணா நல்லா இருக்கும், இதுக்கு ஒரு ஷார்ட் தேவை, இது கட் ஷாட் போட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம முன்னாடி டிசைட் பண்ணி பேசிட்டோம்னா அவங்களுக்கும் கொஞ்சம் கம்ஃபர்ட்டா இருக்கும். ஓகே நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம், அவர் அப்படி கேட்கறாரு, நம்ம இப்படி எது நல்லா இருக்கும்னு முன்னாடி ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் பண்ணிடுவோம். சில படத்துல பாதியில ஷூட் போயிட்டு இருக்கும் போது தான் நம்ம வந்து கமிட் ஆகும்போது அந்த ஃபிலிம்ல வந்து நம்ம வந்த ஃபுட்டேஜ் வரும் பாத்தீங்களா, அதை வச்சு ஒர்க் பண்றதா இருக்கும். நம்ம கிட்ட என்ன வந்திருக்கோ மேக்ஸிமம் எடிட்டர் என்ன ஃபுட்டேஜ் வச்சு அதை ஒர்க் பண்ணணுன்றது மைண்ட் செட் ஆயிடுவாங்க. மேக்ஸிமம் எல்லாருமே அப்படிதான் இருப்பாங்க. வேற வழியே இல்ல, என்ன பண்ணாலுமே இந்த ஒரு சீனு நம்ம மாத்திட்டோம்னா இந்த ஃபிலிமோட லுக்கே மாறிடும், இந்த படம் கண்டிப்பா ஷோஷா ஹிட் ஆயிடும் அப்படின்னும் போது நம்ம டேரக்டர் கிட்ட பேசணும், அதுக்கான பட்ஜெட் ஃபிலிம்ல இருக்கான்னு ஃபர்ஸ்ட் பார்க்கணும். ஸோ ஹீரோ டேட் இருக்கா பார்க்கணும், அப்புறம் ப்ரொடியூசர் கிட்ட போயிட்டு நம்ம பேசணும், சார் இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த எபிசோட் மட்டும் கொஞ்சம் ரீஷூட் பண்ணா உண்மையிலேயே ஃபிலிம் நல்லா வரும்னா ஸோ அதை அவர் வந்து அக்செப்ட் பண்ணணும். ஸோ இந்த பெரிய ப்ராசஸ் ஆஃப் ஒர்க் இருக்கு. பட் ஆனா அந்த மாதிரி இஷ்யூஸ் நம்ம வந்து ஒர்க் அந்த படத்துல நம்ம பண்ணல. நம்ம மேக்ஸிமம் வந்து ஏதாவது தேவைன்னா நம்ம முடிஞ்ச அளவுக்கு கொண்டு வந்துருவோம். அந்த அவுட்புட்டை நம்ம ஃபீல் ஆடியன்ஸ்க்கு அந்த எபிசோட்ல என்ன எமோஷனல் கன்வே பண்ணுமோ அதை கொண்டு வந்துருவோம்.
நீங்கள் ராட்சசன் படம் அதில் வேறு நீங்கள் வந்து ஒர்க் பண்ணியிருக்கீங்க. நாங்கள்லாம் வந்து ஸ்க்ரீனில் பார்க்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே மெர்சல் ஆயிட்டாங்கன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? ஸோ அந்த மாதிரி இருந்தது எங்களுக்கு. பட் ஆனால் நீங்கள் வந்து கூடவே இருந்து பக்கத்தில் இருந்து நீங்கள் வந்து எடிட்லாம் வேறு பண்ணியிருக்கீங்க. ஸோ அந்த டைம் வந்து உங்களுக்கு எப்படி இருந்தது?
அது ஆக்சுவலி புக்கு படிக்கும் போதே அந்த ஃபீல் இருந்தது. படிக்கும் போதே இன்னும் நிறைய இருந்தது. ஆக்சுவலி புக்ல அவர் நிறைய எழுதியிருந்தார். அவர் வந்து அவர் ரைட்டப் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அது இல்லாம நீங்க போதும்னு சொல்ற அளவுக்கு அவர் கண்டென்ட் கொடுத்துட்டே இருப்பார் புக்லயே. அந்த அளவுக்கு ஒர்க் பண்றவர். ஏன்னா அவர் சின்ன சின்ன ஒர்க், அவர் சின்ன சின்ன அந்த படத்துக்கு சின்ன சின்ன டீட்டெயிலிங் அவளோட பேக் ஸ்டோரி இருக்கும், அவ்வளோ ஒர்க் பண்ணிருப்பார். அந்த படம் படிக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப எக்ஸைட்மெண்டா தான் படிச்சேன். ஃபர்ஸ்ட் ஹாஃப் படிச்சுட்டு நைட்டு படிச்சேன். ஆக்சுவலா 6 o'clock ஆயிடுச்சு. க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நான் அப்புறம் ஒரு 1 hour தூங்கிட்டு படிக்கலாம்னு நினைச்சேன். பட் என்னால முடியல. பட் அகைன் ஒரு காஃபி குடிச்சிட்டு அகைன் செகண்ட் ஹாஃப் போயிட்டேன். ஃபுட்டேஜ் பார்த்தோன்னா ரொம்ப நான் ஃபிக்ஸ் ஆயிட்டேன், இந்த படம் 6 தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம இதை அழகா டெலிவரி பண்றது நம்மளோட வேலை. இந்த படத்தோட என்னன்னா அந்த படத்தோட பல்ஸ் இறங்காம ஒரு காஞ்சரிங் படம் பார்த்த ஃபீலை கொண்டு வரணும்டா அப்படின்னு பிளான் பண்ணது. அது உண்மையிலேயே சில எபிசோட்லாம் வந்து படத்துல மெயின் டாக் எபிசோட்லாம் நான் பிரிச்சுட்டேன். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு டாக் எபிசோட்லாம் நம்ம இதெல்லாம் இந்த ஏரியால ஃபர்ஸ்ட் முடிச்சிடலாம், எது வந்து எங்க இருந்து ஹார்ட் பீட் ஸ்டார்ட் ஆகுமோ அந்த ஏரியாவை தனியா வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம அந்த மைண்ட் செட் ஆகணும், அந்த மூடுக்கு நம்ம டிராவல் பண்ணணும். அதுக்கு ஒரு டைம் செட்டப்லாம் இருக்கு, ஃபோன் வரக்கூடாது, எந்த டிஸ்டர்பன்ஸும் வரக்கூடாது, நைட்ல ஒர்க் பண்ணாதான் நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எடிட்டர் கிட்ட கேட்கறது வந்து டைம் தான். நீங்க என்ன அளவுக்கு நம்ம டைம் கொடுத்தா அந்த ஒரு ஒரு டைமும் நம்ம வந்து அந்த அதை இம்ப்ரூவைஸ் ஆகிட்டே இருக்கும், யோசிப்போம். எனக்கு ப்ரொடியூசர் வந்து நிறைய டைம் கூட டேரக்டர் வந்து டேரக்ட் சொல்லவே தேவையில்லை. எனக்கு உங்களுக்கு நம்மளுக்கு வந்து இன்கேஸ் வந்து எனக்கு தலைவலியா இருக்கு, ஒர்க் அவுட் பண்ணலன்னா அப்படியே தூக்கி எடுத்து வச்சிருங்கன்றார். உங்களுக்கு எப்போ அந்த மூடு வருதோ அப்போ தொடுங்கன்னு வருது. மியூசிக்கோட நம்ம தியேட்டர்ல பார்த்து ஒரு பீட் ஹார்ட் பீட் வருது பாத்தீங்களா. மியூசிக்லாம் ஏன்னா நம்ம எடிட்டர் வெட்டும்போது மியூசிக் நான் வச்சு மேக்ஸிமம் ரெஃபரன்ஸ் மியூசிக்கோட போட மாட்டேன். ஏன்னா நம்ம அதுல அடாப்ட் ஆயிடுவோம். நாளைக்கு மியூசிக் டைரக்டர் என்ன வச்சாலுமே நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் பத்தாது பத்தாது. ஒரு மாதிரி ஒரு ஏதோ கம்மியா இருக்க ஒரு ஃபீல் ஆகும், ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியாது டோட்டலாவே. அதனால மியூசிக் இல்லாம ஃபுல்லா வெட்டிட்டு பார்க்கும்போது அந்த பதட்டம், நீங்க என்ன ஃபீல் பண்ணீங்களோ அந்த பதட்டம் ஆடியன்ஸ் டேபிளே வந்துச்சு அது.